வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி விருச்சிக ராசி. செவ்வாயை ராசிநாதனாகவும் விசாகம் 4ஆம் பாதம், அனுசம் 4 பாதங்கள், கேட்டை 4 பாதங்கள் நட்சத்திரங்களாக கொண்டவர்களும் தன் சுற்றத்தை விட தான் அதிக வசதியுடன் வாழ வேண்டும் என்ற பேரவா கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த மாதம் முழுக்க முருகக் கடவுளை தொடர்ந்து வணங்கி வாருங்கள். நன்மைகள் பல மேலோங்கும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஜன்மலட்சுமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி, ரக்ஷாபந்தன் போன்ற விசேஷமான நாட்கள் வரவிருக்கின்றன. அந்தந்த நாட்களில் அந்தந்த கடவுள்களுக்கு வேண்டியதை படைத்து வணங்கி அவர்களிடம் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். இந்த மாதத்தில் மாத கிரகமான சூரிய பகவான் ஆகஸ்ட் 16 வரை 9ஆம் இடத்திலும் பின்பு 10ஆம் இடத்திலும் கேதுவுடன் சேர்ந்து அமரவிருக்கிறார். அவர் 10ஆம் வீட்டின் அதிபதியான கேது சூரியன் சஞ்சாரம் சராசரி பலன்களையே தரும். 11இல் செவ்வாய் உங்கள் ராசிநாதனும் 6ஆம் வீட்டிற்கு அதிபதியும் ஆவார். இதனால் உங்கள் வருவாயும் உடல் நலமும் நன்றாக இருக்கும். 4இல் ராகு, 5இல் சனி சராசரி பலன்களையே வழங்குவார்கள். 8இல் குரு, புதன், சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார்கள். பிறகு சுக்கிரனும் புதனும் 9க்கு நகர்கிறார்கள். 8இல் குரு எதிர்மறையான பலன்களை தருவார். ஆனால் பார்வையால் நன்மைகளை தருவார். சுக்கிரன் மாதம் முழுவதும் நற்பலன்களை தருவார். புதன் சராசரி பலன்களையே வழங்கவிருக்கிறார். தினகிரகமான சந்திரன் 12இல் அமர்ந்திருப்பது உங்களுக்கு செலவுகளுக்கு வழிவகுப்பார். பொதுவாகவே இந்த மாதம் கலவையான பலன்களையே காணவிருக்கிறீர்கள். இந்த மாதம் நிதி நிலையை பொறுத்தவரை 11இல் அமர்ந்திருக்கும் செவ்வாய் வருவாய் போதுமானதாக இருக்கும். ஆனால் 11ஆம் அதிபதி புதன் 9இல் அமர்வதால் வருவாயை தக்க வைத்துக் கொள்வதில் சிரமப்படுவீர்கள். செலவுகள் இருப்பதாலும் அவை உபயோகமான செலவுகளாக இருக்கும், தவிர விரைய செலவுகளாக இருக்காது. செலவுகளை திட்டமிட்டால் சேமிப்பை உயர்த்தலாம். சேமிப்பு என்பது நாம் சம்பாதிப்பதற்கு இணையாகும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். 12 மற்றும் 7ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிர பகவான் உங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். புரிதல்கள் அதிகரிக்கும். கருத்து வேறுபாடுகள் மறையும். சேவை தொழில்கள், கூட்டுத் தொழில்கள் லாபம் தரும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் முன்னேற்றம் அடைவார்கள். வருவாய் உயரும். செலவுகள் குறையும். வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள்.
உயர்கல்வி கற்பவர்கள் உயர்கல்வி கற்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். உயர்கல்வி கற்றுக்கொண்டிருப்பவர்கள் அதில் வெற்றியும் பெறுவார்கள். வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். தொழில், வியாபாரம், கல்வி, கேளிக்கை போன்றவற்றிற்காக வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உருவாகும். வழக்குகள் சாதகமாக நடைபெறும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். குழந்தைகள் நலனில் அதிக அக்கறை செலுத்த வேண்டியிருக்கும். குழந்தைகள் தங்கள் ஆர்வமான செயல்பாடுகளால் நல்ல பெயர் எடுப்பார்கள். கல்வி கற்கும் மாணவர்கள் அதிக சிரத்தையும் அக்கறையும் செலுத்த வேண்டியிருக்கும். மனநிலையை ஒருமுகப்படுத்தி கல்வியில் அதிக உழைப்பை கொடுக்க வேண்டியிருக்கும். தாய் தந்தையரின் உடல்நிலையில் அதிக அக்கறையும் கவனமும் தேவைப்படும். உடல்நிலையை பொறுத்தவரை இந்த மாதம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்படும். ஏற்கனவே தொடர் சிகிச்சையில் இருப்பவர்கள் நோய்கள் கட்டுக்குள் இருக்கும். உடல் பொலிவு கூடும். முகத்தில் தேஜஸ் உண்டாகும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். மனதிற்கு பிடித்த செய்திகளை கேட்பீர்கள். வேலையில் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இந்த மாதம் கவனமுடன் தங்கள் வேலையில் செயல்பட வேண்டும். செயல் தடுமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலதிகாரிகளின் கண்டனத்துக்கு ஆளாக நேரிடலாம். இடமாற்றம், வேலை மாற்றம் போன்ற சிந்தனைகள் மேலோங்கும். உங்கள் உடன் பணிபுரிவர்களுடன் கவனமாக இருங்கள். அரசியல்வாதிகள் நெருக்கடிக்கு ஆளாக நேரிடலாம். உங்களிடமிருந்து அதிகப்படியான உழைப்பையும் நிதியையும் மேலிடத்தில் எதிர்பார்ப்பார்கள். நீங்கள் பதவியை பெற கடின முயற்சி செய்ய வேண்டியிருக்கும். எப்பொழுதும் மக்களுக்காக நில்லுங்கள். உங்கள் முன்னேற்றம் உங்கள் கண்முன்னே நிற்கும். கலைஞர்களுக்கு இது சிறப்பான மாதம்தான். உங்கள் படைப்புகள் வெற்றி பெறும். உங்களுக்கு வருவாயை உயர்த்தி தரும். சக கலைஞர்களின் ஒத்துழைப்பை பெறுவீர்கள். ரசிகர்களின் பேராதரவை பெறுவீர்கள். மொத்தமாக பார்க்கும்போது கலவையான சராசரிக்கும் சற்று உயர்ந்த பலன்களையே சந்திக்கவிருக்கிறீர்கள். முருகப்பெருமானை மனமுருகி வணங்கி வாருங்கள். நன்மைகள் மேலோங்கும். வாழ்க வளமுடன், நலமுடன். வாழ்த்துக்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.